ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் திருநெல்வேலி amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, மனோகரம் அல்லது மனோலம். நம்ம மறந்த பாரம்பரியமான இனிப்பில் ஒன்று தான் இது. அதுவும் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடித்தமானதும் கூட. இது பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப ஈஸி பாருங்கள். ஒரு 30 நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கடலை மாவும் பச்சரிசி மாவும் கொஞ்சம் இருந்தால் மட்டும் போதும். சின்ன சின்ன டிப்ஸ் தான். சரியான அளவுகளை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே சமயத்தில் அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே பசங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிப்பியை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் ஆகாது. இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா நான் 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கிராம் கணக்கில் பார்த்திங்கன்னா 130 கிராம். இதை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. எந்த பலகாரம் செய்கிறதா இருந்தாலும் நம்ம அந்த மாவை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இதில் மீதி இருக்கிறத நீங்கள் வந்து தூர போட்டுடலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு எடுத்த 1 கப் கடலை மாவுக்கு நம்ம 1/4 கப்பு பச்சரிசி மாவு சரியாக இருக்கும். இது வந்து வறுக்காத பச்சரிசி மாவு. நம்ம குழந்தைகளுக்கு ஒரு இனிப்பு, ஒரு ஈவினிங் டைம் ஏதாவது சாப்பிடணும், அப்போ ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுத்து விடணும்னா இதே போல் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக கொடுத்து விடலாம். பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரொம்ப மறந்து போனால் இது ஒரு பாரம்பரியமான ஒரு இனிப்பு பாருங்கள். திருமண விழாக்கள், பண்டிகைகள் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதை அடிக்கடி செய்வாங்க முந்தி. இப்போ நிறைய பேர் இதை மறந்துட்டாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் நான் வாசம் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் தான் லைட்டாக சூடு பண்ணி இந்த மாவோட சேர்த்துக்கிட்டேன். அதாவது 1 கப்பு கடலை மாவு, 1/4 கப்பு பச்சரிசி மாவு, 1/4 டீஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வாசம் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில். நல்லா இதை என்ன பண்ணுங்க, எண்ணெய் வந்து நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கையிட்டு முதல்ல பிசைய முடியாது. மரக்கரண்டி வச்சுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு, முக்கியமானது ஒன்று இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும், தண்ணியை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. என்னென்னா கடலை மாவு அவ்வளோ தண்ணி வந்து ஏற்காது. அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணி சேர்த்து இந்த நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் நகத்தியமாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன். இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணுங்கள், அப்படி லேசாக பிசைஞ்சிட்டு விட்டுறாதீங்க. நல்லா பிசைஞ்சாதான் உங்களுக்கு அந்த லேயர் வந்து சரியாக வரும். இதே மெத்தட் தான் நீங்கள் வந்து மிளகு காராச்சோ செய்கிறதா இருந்தால் இதே மெத்தட் தான். 1 கப்பு கடலை மாவுக்கு 1/4 கப் பச்சரிசி போட்டு உப்பு மட்டும் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகை நல்லா நுணுக்கி இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான மிளகு காராச்சோ ரெடி பண்ணிடலாம். மேலும் இதே மெத்தடு தான் நம்ம இனிப்பு சேவ் பண்ணுவோம்ல, அதுவும் இப்படி தான். அது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெல்லம் சேர்த்து பண்ணுறோம். நம்ம சுகர் சேர்த்து பண்ணுறது பார்த்திங்கன்னா இனிப்பு சேவ். இப்போ பாருங்கள், இந்த பதத்தை காமிக்கிறேன். இந்த பதத்துக்கு நல்லா விரவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த உலக்கு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கண்ணு உள்ள உலக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு அரை அளவுக்கு அல்லது முக்கால் அளவுக்கு சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் புழிஞ்சுக்கோங்க. என்றைக்குமே நிரம்ப வைக்க வேண்டாம். இப்போ ஒரு சின்ன துண்டு மட்டும் அந்த எண்ணெயில் போட்டு பாருங்கள். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு நல்ல காய்ச்சலில் இருக்கணும். நம்ம அந்த சின்ன பிட்டை போட்டு பார்க்கவும் மேலே உடனே எலும்பி வந்துருச்சுன்னா அந்த எண்ணெய் நல்ல காய்ச்சலில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நல்ல மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் மாற்றி வச்சுட்டு இதை நம்ம இப்படி புழிஞ்சு எடுத்துட வேண்டியதான். என்னென்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ஆவி அடிக்கும். அதனால தான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு 25 செகண்ட் அதை அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் லைட்டாக சுற்றி சுற்றி மட்டும் விட்டுக்கோங்க. அப்படி நம்ம சுற்றி விடும் போது அடியில் கொஞ்சம் நிறம் மாறாமல் இருக்கும். ஒரு 25 செகண்டு கழிச்சிட்டு அதை நீங்கள் திருப்பி போடுங்க. இப்படி மாற்றி மாற்றி திருப்பி போட்டு நல்லா இதை என்ன பண்ணுங்க, நம்ம காரச்சோவுக்கு கொஞ்சம் முன்னக்கூட்டியே எடுப்போம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செவக்க விட்டு எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது நல்லா இது மொறு மொறுன்னு வரும். உப்பு வந்து கொஞ்சமாகவே போடுங்க. அது கொஞ்சம் நம்ம வெல்லம் இனிப்பு சேர்த்து செய்கிறதுனால அந்த காரச்சோலை வெறுமனை இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா செவக்க எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மனோகர ரெசிபியானது நல்ல மொறு மொறுப்பாக நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேருந்து அடுத்து என்ன பண்ணுங்கள், நல்லா ஹை ஃப்ளேமுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். நம்ம வந்து புளிய நேரம் மட்டும்தான் உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இதை புளியணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் மாற்றி மாற்றி போட்டு நல்லா செவக்க இதே போல் நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நம்ம சேர்த்த மாவுக்கு பார்த்திங்கன்னா இதே போல் 2 செட்டு தான் வரும். என்னென்னா நான் கொஞ்சமாக தான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தப்பாக வந்துச்சுன்னா இந்த எண்ணெய் திருப்பி இருக்கும், அந்த எண்ணெயிலே நீங்கள் திருப்பி கரெக்டான அளவுகளோட திருப்பி பொரித்து இதே போல் செஞ்சு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறணும். நம்ம இப்போ வெள்ளைப்பாகில் தான் இதை வந்து சேர்க்க போகிறோம். அதனால் என்ன பண்ணுங்கள், சூட்டோட இதை நம்ம சேர்த்துடக்கூடாது. ஒரு 30 நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக நல்லா நொறுக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப பொடிசாக நொறுக்கிறாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அடுத்தது வெள்ளைப்பாகில் இதில் சேர்த்துட்டு கலக்கும் போது கூட கொஞ்சம் நொறுங்க வாய்ப்பு இருக்கும். அதனால் என்ன பண்ணுங்கள், ஓரளவுக்கு இதே போல் நல்லா நொறுக்கி விட்டுக்கிட்டால் போதும். இங்கே அதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஒன்று ரெண்டாக இதே போல் நல்லா உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சத்தத்தை கேட்கும் போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு. இதுக்கு தேவையான மற்ற பொருட்களை நம்ம இப்போ பார்த்துருவோம். சுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 7 ஏலக்காய் தோலை மட்டும் நீக்கிட்டு அதோடைய விதைகளையும் ஒன்று ரெண்டாக தட்டின அந்த சுக்கு 2 ஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்ல ஃபைன் பவுடராக திரிச்சிக்கோங்க. சுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு ஆப்ஷன் தான். இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா நான் 1 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது 1 கப்பு கடலை மாவுக்கு 1 கப்பு வெல்லம் சரியாக இருக்கும். இது வந்து 200 கிராம் இந்த வெல்லமானது. நம்ம கடலை மாவு எவ்வளோ கிராம் அளவுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா அழுத்தி அளந்திருக்கேன், அதனால் 130 கிராம் அது.
இப்போ என்ன பண்ணுங்கள், ஒரு வால்கிண்ணத்தில் இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடுதலாக சேர்த்துறாதீங்க. இதே போல் கொஞ்சம் முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அந்த திரிச்சு வச்சுருக்க அந்த சுக்கு ஏலக்காய் பொடியை இதில் சேர்த்துருவோம். இந்த சுக்கு வந்து உங்களுக்கு நல்ல உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மனோகரத்துடைய அந்த முக்கியமான ஒரு இது பார்த்திங்கன்னா அந்த வாசனையே அந்த சுக்கும் ஏலக்காவும் தான். இப்போ இதை சேர்த்துட்டு இதே போல் நல்லா வெல்லம் கரையிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கைவிடாமல் கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ முக்கியமானது நமக்கு இதுக்கு அந்த பதம் தான் இப்போ முக்கியமானது. இப்போ ஃபஸ்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு கையில் உருட்டை வரும், ஆனால் அதே சமயத்தில் இலகி நிற்கும். ஆனால் அது பதம் கிடையாது. இதுக்கு அடுத்த பதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல உருட்டு பதம் மாதிரி வரும். நல்ல ஒரு டங்கு பதத்துக்கு முந்தைய பதம். அப்போ தான் உங்களுக்கு அந்த மனோகரத்தில் அந்த பாகு சேர்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லா நொறுங்கி அழகாக நல்ல மொறுமொறுப்பாக நமக்கு ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி நமத்து போகாமல் இருக்கும். இப்போ காமிக்கிறேன், இதுதான் பதம். அதனால் உங்களுக்கு க்ளோஸ்அப் ஷாட்டில் காமிக்கிறேன். இப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம இப்போ பாகு சரியாக வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃப்ளேமை லோ ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. என்னென்னா ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போயிடும். அதனால் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு முறையும் பதம் செக் பண்ணும் போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டே செக் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் இதுக்கு முந்தின பதத்திலே இலக்கமாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் அந்த காரச்சோலை சேர்த்துட்டு மனோகரம் செய்யும் பொழுது அது என்ன ஆகும்னா ஈரப்பதமாக ஆயிரும், நமத்து போயிடும். அதனால் இந்த பதம் வரையில் சரியாக ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு வடிகட்டி வச்சு இப்போ நம்ம அந்த காரச்சோ மேலே சேர்த்துற வேண்டியதான். இப்போ பாருங்கள், அதில் நம்ம அந்த சுக்கு அந்த சிலும்பெல்லாம் இதிலே தங்கிரும். ஒருவேளை உங்களுக்கு இப்படி இல்லைன்னா முதல்லே கூட நீங்கள் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் கூட டைரெக்டாக இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துட்டு என்ன பண்ணுங்கள், உடனடியாக நம்ம வந்து கிளறி கொடுத்துடணும். என்னென்னா இதை விட்டுறக்கூடாது. என்னென்னா இது நம்ம நல்ல பதம் நல்லா சரியான அளவில் எடுத்துருக்கிறதுனால என்ன பண்ணுங்கள், உடனடியாக இதே போல் நல்லா விரவி கொடுத்துருங்க. எப்போவுமே நீங்கள் செய்யும் போது கொஞ்சமாக மட்டுமே செஞ்சு பாருங்கள். அளவுக்கு அதிகமாக செஞ்சுட்டு சரியாக வரலைன்னா உங்களுக்கு அடுத்தது செய்யணுங்கிற அந்த எண்ணமே வராது. அதனால் என்ன பண்ணுங்கள், எந்த ஒரு ரெசிபி செய்கிறதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அதை பார்த்து செய்யும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சமாக செய்யும் போது உங்களுக்கு ஒரு திருப்தியும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு தடவை இதே போல் நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் அப்படியே விட்டு விட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு விட்டு நீங்கள் இதே போல் நல்லா கலந்து கொடுக்கும்போது நல்ல ஒரு சூப்பரான ஒரு மனோகர ரெசிபி நமக்கு ரெடி ஆகிட்டு குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து ஒரு ஸ்நாக்ஸாக கூட ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுக்கலாம். நமக்கு பார்த்திங்கன்னா இந்த ரெசிபியெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மொறு மொறுப்பாக நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு தான் சின்ன சின்ன டிப்ஸை இடையில நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிட்டு.
இந்த வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வைக்கும் பொழுது நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அதே சமயத்தில் செட்டிநாடு தேங்குழல் முறுக்கு ரெசிபிலாம் நான் போட்டிருக்கேன். இதே இது பார்த்திங்கன்னா செட்டிநாடு மனோகரம் ரெசிபி இருக்குது, அதையும் நான் போடுறேன். வாழ்க வளமுடன். நன்றி.